இல்ல அம்மா இருந்திருக்கிறேன். சும்மா வந்தவனுக்கெல்லாம் பொறுப்பு, கூட வந்தவனுக்கெல்லாம் பொறுப்பு. கடைசி வரைக்கும் இருக்கும் தீவட்டி பிடிச்ச ஆடு. இவர் மனுஷால் ஏசிக்காரர் கூட உழைச்சவங்கள சக்கரை வச்சுட்டு போக வேண்டியதான். இடையில வந்தவனுக்கெல்லாம் பொறுப்பு.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில்ல திமுக உடைய பொதுச் செயலாளரான எம்பி Kanimozhi அவர்கள் போயிருக்காங்க. அங்க திமுக உடைய மூத்த உறுப்பினர் அவங்க கூட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்த சம்பவம் அந்த இடத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஒரு கட்சிக்காரன் செய்யாத கட்சிக்காரனுக்கு இவன் யாரு செய்வான்? ரோட்டை போடுத, விளக்கு மரம் போடுத. என் பேர் எஸ் குருசாமி பாண்டியன், பேச்சாளர், சங்கரன்கோயில் தாலுகா வீரிருப்பு.
அதாவது சங்கரன் கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து புதிய வழித்தடத்துல புதிய பேருந்துகளை விடுறதுக்காக எம்பி Kanimozhi அவர்கள், அமைச்சர் K S S R Ramachandran, அது மட்டும் இல்லாம தென்காசி மாவட்ட ஆட்சியர் இவங்க எல்லாருமே போயிருக்காங்க. அந்த சமயத்துலதான் திமுகவை சேர்ந்த மூத்த உறுப்பினர் Kanimozhi அவர்களோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு.
புரிஞ்சுங்களா? இவங்களும் சொன்னா அஞ்சு பேரும் மாவட்டத்தில் சொன்னாப்புல
என்ன பண்றீங்க? இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
கஷ்டப்படுறோம் கட்சிக்காரன் கஷ்டம்.
சரி, அம்மா கூப்பிடுறாங்கல்ல, பேசுங்க, அமைதியா பேசுங்க.
விடுங்க. அம்மா ஒரு கணக்கு வசதிப்பு கிடையாது. மாசம் ஒரு ஆயிரத்தி ரூபாய் பென்ஷன் வருது. மாவட்டத்துக்கு தெரியும். குருசாமி
அம்மா சொல்றது கேளுங்க, அமைதியா இருங்க ஐயா.
ஒரு கடை வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கட்சியை கெடுக்கிறார்.
அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, அந்த வழித்தடத்துல புதிய பேருந்து விட்டுருக்காங்க. சோ விடும் பொழுது அந்த பேருந்து சரியா இயங்கல. பேருந்து ஸ்டார்ட் ஆகாததால பயணிகள் எல்லாரும் இறங்கி பஸ்ஸை தள்ளி இருக்காங்க. அதாவது ஒரு வடிவேல் காமெடியில வரும் பாத்தீங்களா, தள்ளு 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 தள்ளுன்னு, அந்த மாதிரி புதுசா விட்ட பஸ்ஸை பேசஞ்சர்ஸ் எல்லாம் தள்ளி இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கும் போதே அந்த பகுதியை சேர்ந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல திமுக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஒருவர் பல முறை, அதாவது திமுக ஆட்சியை பிடித்த இந்த நான்கு ஆண்டுகள்ல எத்தனையோ தடவை மனு கொடுத்திருக்காரு, எத்தனையோ தடவை கோரிக்கை வச்சிருக்காரு. என்னன்னா, தான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பல கோரிக்கைகள் வச்சிருக்காரு. ஆனாலும் இதுவரை அவருக்கான பயன்றது எதுவுமே கிடைக்கல. அதனால அந்த ஆத்திரத்துல அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அங்க வந்த திமுகவுடைய பொதுச் செயலாளரான Kanimozhi அவர்கள் கிட்ட திமுக இருக்கக்கூடிய எனக்கே, அதுவும் ஐம்பது வருடத்துக்கு மேல நான் திமுக இருக்கேங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றீங்க, நாலரை வருஷமா நாயா கத்திட்டு இருக்கேன், ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆத்திரத்தை வெளிப்படுத்திருக்காரு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திமுக ஐம்பது ஆண்டுகளா இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினருக்கே இதுதான் நிலைமைன்னா திமுகவை நம்பி ஓட்டு போட்ட மக்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில எழும்பி இருக்கு.